பத்திரிகை உலகின் முடிசூடா சக்கரவர்த்தியாக, பத்திரிகை சாம்ராஜ்யத்தின் ஸ்தாபர ஸ்தாபகராக மாபெரும் எழுத்து புரட்சியை மக்களிடம் வாசிக்கும் பழக்கத்தை, திறனை ஏற்படுத்தி பெரிய அளவில் சாதனைகள் நிகழ்த்தியவரும், தமிழக சட்டமன்றத்தின் சபாநாயகராக, அமைச்சராக இருந்து தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெரும் தொண்டாற்றியவரும், தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தமிழர் நலன், தமிழ் மொழியின் நலனுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவருமான அமரர் சி ப ஆதித்தனார் அவர்களுடைய நாற்பத்தி நாலாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி அவருடைய திருவுருவ சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்தி அமரர் சி ப ஆதித்தனார் அவர்களுடைய புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்க வாழ்த்துகிறோம். அமரர் ஆதித்தனார் அவர்களுடைய புகழ் தமிழ் மண்ணில், தமிழகத்தில், தமிழர்கள் இதயங்களில், இல்லங்களில் எப்போதும் நீக்கமற நிறைந்திருக்கும். அமரர் ஆதித்தனார் அவர்களுடைய புகழ் வாழ்க வாழ்க வாழ்க.